வாங்கி போட்டு இல்லை எங்கள்கிட்ட சாமான் இல்லை அப்படின்னு எல்லாம் தடிச்சு கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னால், அண்ணா electric சைக்கிள் இருக்கோ அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். லுமாலா ஒன்று தான் நான் அந்த விலை டீட்டெயில்ஸ் பார்த்துறேன். இப்போ இங்கே இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கொழும்புக்கு தான் போய் பார்க்கணும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே கஸ்தூரியார் ரோட்டில் நிற்கிறேன். எங்கே ஏன் வந்தேன்னா இப்போ வீட்டுக்கு ஒரு electric சைக்கிள் ஒன்று தேவை. அதுக்காக வேண்டி என்னென்ன விலையில் இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கணுன்னு தான் வந்திருக்கிறேன். வாங்க நாங்கள் இங்கே போய் சைக்கிள் கடையில் விசாரிப்போம். electric சைக்கிள் இப்போ ஸ்கூட்டர் இல்லை, எலக்ட்ரிக்கில் அந்த சைக்கிள் இருக்குது தான். நார்மல் சைக்கிளுக்கு ஒரு மோட்டர் மாதிரி பூட்டி இருக்குன்னா அது என்ன விலைக்கு போகுதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்குள்ளே தான் ரெண்டு மூணு சைக்கிள் கடைகள் இருக்குது. அதான் விசாரிக்கணும் இருக்கா. இப்போ இங்கே இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கொழும்புக்கு தான் போய் பார்க்கணும். இதில் இங்கே விசாரிக்க பார்ப்போம். இதில் இருக்கா இதில் நார்மலாக சைக்கிளும் சைக்கிள் பார்ட்ஸுகளும் இருக்குது. முந்தி இந்த இடைக்குள்ள வர லேனுக்குள்ள ஒரு கடை இருந்தது, அதை காண இல்லை. இப்போ உள்ள ஒரு சைக்கிள் கடை இருந்தது, அது உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்க்கணும். பார்ப்போம். இதில் இஎஸ்பி அவங்கண்ட இருக்குது. இஎஸ்பி நாகரத்னம் இங்கே இருக்கா கேட்டு பார்ப்போம். அண்ணா electric சைக்கிள் இருக்கோ? இல்லை, இங்கே எங்கே எடுக்கலாம்? பக்கத்துலையா? யசோ மோட்டர்ஸ் சைக்கிள் இருக்கா அவங்ககிட்ட? ஆ சரி அண்ணா நன்றி. வாங்க ஒருக்கா விசாரிச்சு பார்ப்போம். இஎஸ் பேரம்பலம். அண்ணா electric சைக்கிள் இருக்கா? electric சைக்கிள் இங்கேயும் electric சைக்கிள் இல்லை. இந்த லேனுக்குள்ள ஒரு கடை இருந்தது, வாங்க போய் பார்ப்போம். இங்கே ஒரு சைக்கிள் கடை இருக்கு, ஆனால் இதுவும் நார்மல் சைக்கிள் எல்லாம் இருக்கு. ஆ கேட்டு பார்ப்போம், உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கு.
அண்ணா electric சைக்கிள் இருக்கா?
இல்லை,
இங்கே எங்கே எடுக்கலாம்னு தெரியுமே.
இங்கே மோட்டார் சைக்கிள் ரசம் மோட்டார் அங்கே கிடையாது.
ஆ ஓ சரி அண்ணா, ஓகே.
தம்பி அங்கே அதுதான்.
முதல் இதில் இங்காலே ஒன்று இருந்தது, அந்த சைக்கிள் கடையை காணல. சரி இப்போ நாங்கள் எல்லாரும் யசோ மோட்டர்ஸ்லாம் இருக்குமென்று சொல்லினோம். சரி அங்கேயும் போய் பார்ப்போம். அதே மாதிரி இங்கால வேம்படி சந்திக்கிட்ட ஒரு இந்த electric ச பைக்குகள் வச்சு விற்கிற கடை ஒன்று இருந்தது. அங்கே போய் இருக்கா பார்ப்போம் இருக்கான்னு சொல்லி. இப்போ இங்கே தேடி கிடைக்கலன்னா கொழும்புல தான் ஒருக்கா பார்க்க வேணும். வாங்க பார்ப்போம். இப்போ இது ஒன் வே தானே, அங்கால போய் யசோ மோட்டர்ஸில் பார்க்குறது ஈஸி. அப்போ யசோ மோட்டர்ஸில் பார்த்துட்டு நாங்கள் அங்கால போவோம். டவுனுக்கு இருக்க மற்ற பக்கம் என்ன வேம்படி சந்தைக்கிட்ட போனோம்னா அந்த electric பைக்குகள் விற்கிற கடை ஒன்று இருக்குது. அங்கேயும் போய் விசாரிச்சு பார்ப்போம். ஏன்னா அங்கேயும் சில அந்த சைக்கிள் வச்சுருக்கிறவங்க. இப்போ யசோ மோட்டர்ஸுக்கு வந்து நாங்கள் இங்கே எடுக்கல. நான் இங்கே இந்த புது பைக்குகள் கொஞ்சம் வந்துருக்கு. இந்த ஜூபிட்டர் மற்ற என்டோ கொண்டு வந்திருக்கு புது மாடல், வித்தியாசமான டிசைனில் இருக்குது. சரி நாங்கள் டவுன் கடைக்கு இருக்கப்போ இப்போ என்னென்னா வேம்படி சந்தைக்கிட்டே இருக்கிற கடைக்கு போனாங்களா, அந்த டொமினோஸ் கிட்டே இருக்கிற ஒரு electric bikes கடை. அப்போ அங்கே போய் என்னென்னா அங்கே ரெண்டு ஆஃபீஸ் இருக்குது. ஒன்று இந்த கடை, மற்றது இன்னொரு ஆஃபீஸ். அது என்னென்னு என்ன வழியாக தெரியல, டூரிசமாக இல்லாட்டி ஏதோ ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டது. அப்போ அவர் ஓனர் வந்து அங்கே இருந்தார். அப்போ நான் விலை கேட்டு நான் இப்படி டீட்டெயில்ஸ் ஒருக்கா கேட்கணும், சைக்கிள் சைக்கிள் டீட்டெயில்ஸ் மட்டும் தான், பைக் அதில் பற்றி இல்லை. இப்போ சைக்கிள் இந்த டீட்டெயில்ஸ் ஒருக்கா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகலாமாண்ட. இல்லை தானும் வந்தால் தான் வீடியோ எடுக்கலாம்ண்டார். இல்லை நான் சைக்கிள் மட்டும் தான் பார்க்கணுண்ட. இல்லை நானும் வந்தால் தான் வரலாம், நீங்கள் நாளைக்கு வாங்குவோம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். அப்போ நான் சொன்னேன் இல்லை எனக்கு அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் காணுமெண்டு. ஏன்னா நான் தேடுறது ஒரு electric சைக்கிள். இப்போ எங்கள் அம்மா கண்டதால லேடிஸ் சைக்கிள் மாடல்லாம் தேடுறேன். அதில் மற்ற மாடல் இருந்தால் இப்போ யாருக்கும் உதவி உதவியாக இருக்கும் தானே. இப்போ அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸை சொல்லிவிடலாம். இப்போ அவர் சொன்னார் இல்லை தான் வந்தால் தான் எடுக்கலாம், இல்லையேண்டா நீங்கள் ப்ரைஸை வெளியில் அந்த டெக் போட்டிருக்கு பார்த்துட்டு போங்கன்னு. அவர் நினைச்சார் என்னென்னா நான் ஏதோ அந்த கடையை ப்ரொமோட் பண்ண வந்திருக்கிறேன், ஃபுல்லாக ஃபுல் கடையும் வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் சீரியஸ் பா இது தொடங்கினதுலேருந்து பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க, எல்லா சைக்கிள் கடையும் மாதிரி இறங்கி கொண்டு தான் இருக்கிறேன். அவர் முதலாவது சொன்னதே அதான், நான் நான் இன்றைக்கு பிஸியாக இருக்கிறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு நாளைக்கு வாங்க. நான் வீடியோ அதை எடுக்க வர இல்லையான்னா விலையை மட்டும்தான் வீடியோ வீடியோவில் சொல்கிறதுக்கு இதுதான் சைக்கிள் இந்த விலையில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நான்.
அவர் இல்லை தம்பி நீங்கள் போய் அப்படி உங்களுக்கு விலை வாங்க வாங்குறதுக்கு விலை தர்றீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு போங்கண்ணா. சரின்ட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. அதுவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். லுமாலா ஒன்று தான் நான் அந்த விலை டீட்டெயில்ஸ் பார்த்து நான் சொல்கிறேன். லுமாலா சைக்கிள் உண்டு. அந்த க்ராஸ் பார் என்ன எனக்கு என்ன பிரச்சனைனா அந்த க்ராஸ் பார் வரக்கூடாது. நான் அம்மாவுக்கு தான் எடுக்க போகிறேன். இப்போ அம்மாவுக்கு எடுத்துகிட்டு அம்மாண்ட பைக்கை நான் எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குமே. நான் இனி வேலை வேலைக்கோ சரி எங்கேயாவது வெளியில் தூர போய் வரேன்னா அம்மா வேலைக்கு போகிறதா போயிட்டு வர்றதுக்கு வாகனம் மட்டும் தேவை. இப்போ நான் வீட்டை இல்லைன்னு சொன்னால் அம்மா நான் கொண்டு ஏற்றி இறக்கணும். அதே எனக்கு ஷிஃப்ட் இருந்தேன்னு சொன்னால் நான் அம்மாவை ஏற்றி இறக்குறதுக்கும் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதால் இந்த electric சைக்கிள் தேடி கொண்டிருக்கிறோம். அப்போ லேடிஸ் பைக் மாதிரி தான் எனக்கு வேணும், அதான் தேடி கொண்டிருக்கிறேன். இங்கே கிடைக்காட்டி நீ கொழும்பு தான். இப்போ இதுக்கு லுமாலா வந்து அந்த ஓரளவு சின்ன வளைவோடு இருக்குது. இப்போ ஜென்ஸ் பைக்கில் மேலே ஒரு சின்ன வளைவு வந்தால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி. ஒரு மாதம் வாரண்டியோட எடுக்க போகிறீங்கன்னா ஒன்று அறுபத்தொம்பது, ஒரு வருஷம் வாரண்டியோட எடுக்க போகிறீங்கன்னா ஒன்று எண்பத்தொம்பது, ரெண்டு வருஷம் வாரண்டின்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரம். பார்ப்போம் வேறு ஏதாவது கடை வெளியில் வரைக்கும் ஒரு அண்ணன் சொன்னால் சுண்ணாத்துல ஏதோ கடை இருக்குன்ட்டு பார்ப்போம். இங்கே கடை கிடைச்சி இங்கே இங்கேருந்து கொழும்பு போகிறதுக்குள்ளே எனக்கு கிடைச்சிட்டேன்னா நான் இங்கே வாங்கிடுவேன், இல்லாட்டி கொழும்புக்கு போய் தேடணும். வாங்க அதுக்குள்ளே கிடைக்குதான்னு பார்ப்போம். இனி அடுத்த கடைக்கு போவோம். இப்போ நான் சுண்ணாத்துக்கு வந்தேன். நான் நேற்று சைக்கிள் தேடி திரிஞ்சினாலும் அங்கே ஒரு அண்ணா சொன்ன சுண்ணாகம் போனால் பார்க்கலாம்னு. அப்போ இங்கே லக்ஷ்மி நாராயணா இப்போ கடையின் பேர் லக்ஷ்மி நாராயணா. இப்போ இங்கேயும் electric சைக்கிள் இருக்கான்னா ஆனால் electric ஸ்கூட்டர் ஒன்று இருக்குது. லித்தியம் பேட்ரி ஒரு சார்ஜில் ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் என்ன இது? ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம். வாரண்டி எவ்வளோ காலம் அண்ணா? ஆறு மாதம் வாரண்டி வருது. இது ஸ்வீட் உயர்த்தலாம் நாங்கள் பார்ப்போம், இருந்து பார்ப்போம். ஓகே ஓடும். ஆனால் பார்ப்போம், ஒரு கேட்கணும் இது ஓகேயா இருக்குமென்னா இதை எடுக்கலாம். இது சின்ன இருக்குது, ஸ்பேஸ் பெருசாக எடுக்காது, வீட்டை விடுறதுக்கும் வசதியாக இருக்குன்னு பார்ப்போம். இல்லாட்டி இதை நான் எடுத்துட்டு அம்மாவோட பைக் அம்மாட்டியே கொடுக்கலாம். யோசிப்போம். நன்றி அண்ணா.
இப்போ வேறையும் சைக்கிள் இருக்கா பார்க்கணும். சைக்கிள் சிக்கினா நல்லா பார்ப்போம். இல்லை டீ இந்த ஸ்கூட்டரும் இருக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சுண்ணாத்துலேயும் ஒன்றரை இடம் போய் பார்த்தது என்னென்னா அங்கேயெல்லாம் electric ஸ்கூட்டர் தான் இருக்குது. இப்போ இங்கே electric சைக்கிள்ண்டு விசாரிக்க போனால் அவங்க இருக்குன்னு சொல்லி ஒரு சில இடங்கள் சொல்லுவாங்க. போய் பார்த்தாங்க electric scooter தான் இருக்குது, சைக்கிள்ண்டு இல்லை. இப்போ கொழும்புல தான் போய் பார்க்கணும். பார்ப்போம். இப்போ யாழ்ப்பாணத்தில் தேடியாச்சு, இங்கே சிக்கல. இப்போ எனக்கு தேவையான மாதிரி. ஆனால் அந்த கடைசியாக பார்த்த ஸ்கூட்டர் கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றும்படி இந்த சைக்கிளாக பார்க்கக்குள்ள இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வாரண்டி மற்ற சாமான்கள் அவங்கள்ட்டே மாற்றக்கூடியதாக இருக்கணும். அப்படி டிரெக்டாக பார்த்து இருக்கணும்னு தான் யோசிக்கிறேன். இல்லாட்டி இப்போ வாங்கி போட்டு இல்லை எங்கள்கிட்ட சாமான் இல்லை அப்படின்னு எல்லாம் தரிச்சு கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அப்புறம் வாங்கினதே பிரியோசனம் எல்லாம் போயிடும், காசும் வீணாக போயிடும். இப்போ கொழும்பு போகிறேன், பார்ப்போம். நாளை நாளைக்கு வெளிக்கிடுவேன் கொழும்புக்கு. அங்கே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே ஓகேயாக இருந்தேன்னு சொன்னால் அங்கேயே எடுத்துருவேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க, நான் இந்திய இந்திய இந்த வீடியோ இதோட முடியுது. ஏன்னா இங்கே நீ தேடுறதுக்கு இடங்கள் எனக்கு இல்லை. பார்ப்போம், எப்படியும் அங்கேயும் செக் பண்ணிவிட்டு ஒன்றில் ஒரு சைக்கிள் இல்லாட்டி ஒரு ஸ்கூ சின்ன அந்த குட்டி ஸ்கூட்டர் மாதிரி ஒன்று எடுத்து விட்டாலும் ஓகே தான். பார்ப்போம், ஏதோ ஒன்று நல்லா நடக்கும்னு நம்புகிறேன். பாய்.